நல்லவராம் இயேசுவே ஸ்தோத்திரம், நன்மைகளால் நிறைந்தவரே ஸ்தோத்திரம்.
நல்லவராம் இயேசுவே ஸ்தோத்திரம், நன்மைகளால் நிறைந்தவரே ஸ்தோத்திரம்.
நித்திய ஜீவிய வழிகாட்டி நித்திய வாழ்வை அளிப்பவரே.
நித்திய ஜீவிய வழிகாட்டி நித்திய வாழ்வை அளிப்பவரே. நல்லவராம் இயேசுவே ஸ்தோத்திரம், நன்மைகளால் நிறைந்தவரே ஸ்தோத்திரம்.
இம்மையில் ஜனனம் தந்தவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
தாய் தந்தையரை ஈந்தவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
இம்மையில் ஜனனம் தந்தவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
தாய் தந்தையரை ஈந்தவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அன்பால் உணவால் பாலூட்டி வளர்த்தவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அன்பால் உணவால் பாலூட்டி வளர்த்தவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நல்லவராம் இயேசுவே ஸ்தோத்திரம், நன்மைகளால் நிறைந்தவரே ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தொடக்க பாடலோடு இன்றைய வழிபாடை ஆரம்பிக்க எல்லோரும் எழுந்து நிற்போமா?
அருள் வரங்கள் ஏந்திட வாரும், புது ஜீவனை அளித்திட வாரும், ஆவியால் ஆட்கொண்டிட வாரும், தேவ கனிகளால் நிறைத்திட வாரும். அருள் வரங்கள் ஏந்திட வாரும், புது ஜீவனை அளித்திட வாரும், ஆவியால் ஆட்கொண்டிட வாரும், தேவ கனிகளால் நிறைந்திட வாரும். மீண்டும் நம்மே அருள் வரங்கள் ஏந்திட வாரும், புது ஜீவனை அளித்திட வாரும், ஆவியால கொண்டிட வரும்,
தேவகனிகளால்
நிறைந்திட வரும்.
பரநாயகனே பரமீந்திடுமே, துதிகானமோடு பாடி வாழ்த்துவோம்.
பரநாயகனே பரமீந்திடுமே, துதிகானமோடு பாடி வாழ்த்துவோம். அருள் வரங்கள் ஈந்திட வரும், புது ஜீவனை அளித்திட வரும், ஆவியால கொண்டிட வரும், தேவ கனிகளால் நிறைத்திட வரும்.
ஜீவியம் திருசித்தம் போலாகிட நிரப்புவீர் உம் திரு சிநேகாவியால்.
ஜீவியம் திருசித்தம் போலாகிட
நிரப்புவீர் உம் திருநீராவியால்.
இயேசுவே மன உடல் ஆத்மாவிலே வாழுவீர் அனுதினம் என் நாதனாய்.
இயேசுவே
மனவுடல் ஆத்மாவிலே
வாழுவீர் அனுதினம் என் நாதனாய்.
ஜீவியம் திருசித்தம் போலாகிட நிரப்புவீர் உம் திரு சிநேகாவியால்.
ஜீவியம் திருசித்தம் போலாகிட
நிரப்புவீர் உம் திருசிநேகாவியால்.
இயேசுவே மன உடல் ஆத்மாவிலே வாழுவீர் அனுதினம் என் நாதனாய்.
இயேசுவே மனமுடல் ஆத்மாவிலே வாழுவீர் அனுதினம் என் நாதனாய்.
உதடுகள் என்றும் துதி பலிகள் செலுத்திட மனம் தாருமே, தேவ பலன் தாருமே.
உதடுகள் என்றும்
துதி பலிகள் செலுத்திட மனம் தேவ பலன் தாருமே.
தாருமே,
அகமனதிலோ இனி நீர் வாழுவீர், அகமனதிலோ இனி நீர் வாழுவீர். அருள் வரங்கள் ஈந்திட வரும், புது ஜீவனை அளித்திட வரும், ஆவியால கொண்டிட வரும், தேவகனிகளால் நிறைத்திட வரும், அருள் வரங்கள் ஈந்திட வரும், புது ஜீவனை அளித்திட வரும், ஆவியால கொண்டிட வரும், தேவகனிகளால் நிறைத்திட வரும், அருள் வரங்கள் ஈந்திட வரும், புது ஜீவனை அளித்திட வரும், ஆவியால் கொண்டிட வரும், தேவ கனிகளால் நிறைத்திட வரும்.
Hallelujah, Amen, amen. Hallelujah,
ஹalleluya, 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 hallelujah, ஹalleluya.
hallelujah, hallelujah. Amen, amen, amen.
ஸ்தோத்திரம், ஹalleluya,
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆவியால் நிரப்பிட வாரும் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
நிரப்பும் கர்த்தாவே, நிரப்பும் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம்,
பரிசுத்தரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஐயா.
ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென் ஆண்டவரே.
அருமை தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமா.
தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம், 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 ஆராதிக்கிறோம் ஐயா.
இந்த காலை பொழுதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த பரிசுத்த ஆராதனைக்கு சபையிலே தம்முடைய
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
பிள்ளைகளை கூட்டி வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரமா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பரிசுத்தரே, உம்மை ஆராதிக்கிறோம், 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 ஆராதிக்கிறோமா. இந்த பரிசுத்த ஆராதனைக்கு எங்களை தகுதிப்படுத்தும் ஐயா. எங்களை தகுதிப்படுத்தும் கர்த்தாவே. எங்களுடைய பாவங்களை போக்குகிற தேவாட்டுக்குட்டியே, எழுந்து வாரும் ஆண்டவரே, எழுந்து வாரும் கர்த்தாவே. எங்கள் பாவங்களை போக்குகிற தேவாட்டுக்குட்டியே, எழுந்து வாரும் ஐயா. ஹalleluya, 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 ஹalleluya. கர்த்தாவே, இந்த பரிசுத்த ஆராதனையில எங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களுக்கு தடையான பாவங்களை எங்களிடமிருந்து எடுத்து போடும் சுவாமி. எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்தும் கர்த்தாவே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கல்வாரியில் நீர் சிந்திய இரத்தமா எங்களை பரிசுத்தப்படுத்துவதாக, எங்கள் குற்ற குறைகளை எல்லாம் போக்குவதாக. பரிசுத்தரே, நாங்கள் மனம் வருந்தி வருகிறோம் ஆண்டவரே. மனம் திரும்பிய மைந்தனாக வருகிறோம் கர்த்தாவே. உமக்கு முன்பாகவும் சபைக்கு முன்பாகவும் நாங்கள் பாவம் செய்தோம் ஐயா.
எங்களை மன்னியும் ஆண்டவரே, எங்களை பொறுத்தருளும் ஐயா, எங்களை மன்னியும் இயேசுவே.
எங்களை பொறுத்து கொள்ளும் ராஜா, எங்களை பொறுத்து கொள்ளும் ராஜா. நாங்கள் இனிமேல் இத்தகைய பாவங்களை செய்வதில்லை என்று உறுதியான தீர்மானத்தோடு வருகிறோம் கர்த்தாவே.
ஹalleluya, ஆமென், ஆமென் ஆண்டவரே, எங்களை மன்னியும் ஆண்டவரே.
எங்கள் குற்றங்களை எல்லாம் பொறுத்து கொள்ளுமா, எங்கள் குற்றங்களை எல்லாம் பொறுத்து கொள்ளும்.
இயேசுவே, எங்களை பொறுத்தருளும் ஆண்டவரே, எங்களை மன்னியும் ஆண்டவரே, மன்னியும் இயேசுவே, எங்களை பொறுத்தருளும் ஐயா.
எங்கள் பிள்ளைகளை, எங்கள் குற்றங்குறைகளை எல்லாம் பொறுத்து கொள்ளுமா. எங்கள் குடும்பத்தின் சகல பாவங்களை நீக்கி எங்களுக்கு விடுதலை தர வாரும் ஐயா, எங்களுக்கு விடுதலை தர வாரும் ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya. இயேசுவே, இயேசுவே, நன்றி பிதாவே, நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும்.
உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உம் பார்வையில் தீயது செய்தேன். எனவே உம் தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தி உள்ளீர். உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றீர். இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன். பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினாள். இதோ நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையே. மெய் ஞானத்தால் என் மனதை நிரப்பும். ஈசோப்பினால் என்னை கழுவியருளும், நான் தூய்மையாவேன். என்னை கழுவியருளும், உறை பனியிலும் வெண்மையாவேன். மகிழ் ஒலியும் களிப்போசையும் நான் கேட்கும்படி செய்யும். நீர் நொறுக்கிய என் எலும்புகள் களி கூர்வனவாக என் பாவங்களை பாராதபடி உம் முகத்தை மறைத்து கொள்ளும். என் பாவக்கரைகளையெல்லாம் துடைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என் உள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். உம் மீட்பின் மகிழ்ச்சி மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். ஆமென்.
உம்மை அப்பா என்றழைக்கும் தகுதி இல்லை, என்னை உம்மை போல் மாற்றுமையா. ஏசையா உமதாவி தாருமையா. உம்மை அப்பா என்றழைக்கும் தகுதி இல்லை, என்னை உம்மை போல் மாற்றுமையா. ஏசையா உமதாவி தாருமையா. உம்மை அப்பா என்றழைக்கும் தகுதி இல்லை, என்னை உம்மை போல் மாற்றுமையா. ஏசையா உமதாவி தாருமையா. பரிசுத்தவானாம் கர்த்தாவே, என்னை பரிசுத்தமாக்கும் ஐயா. ஐயா உம்மை போல் மாற்றும் ஐயா. பரிசுத்தமான
சுத்தமான கர்த்தாவே, என்னை பரிசுத்தமாக்குமையா.
ஆமென்.
ஐயா உம்மை போல் மாற்றுமையா.
மாற்றுமையா. பாவத்தை சுமக்கும் பலவீனன், பாவத்தை சுமக்கும் பலவீனன், என்னில் உமதாவி தாருமையா.
பாவத்தை சுமக்கும் பலவீனன்,
ஏசையா உம் பிள்ளை ஆக்குமையா. உம்மை அப்பா என்றழைக்கும் தகுதியில்லை, என்னை உம்மை போல் மாற்றுமையா. ஏசையா உமதாவி தாருமையா. உம்மை அப்பா என்றழைக்கும் தகுதியில்லை, என்னை உம்மை போல் மாற்றுமையா.
ஏசையா
உமதாவி தாருமையா. அன்பின் உருவாம் கர்த்தாவே, என்னை அன்பாக மாற்றுமையா. ஐயா உம்மை போல் மாற்றுமையா.
அன்பின் உருவாம் கர்த்தாவே, என்னை அன்பாக மாற்றுமையா.
இயேசுவே அப்பா
ஐயா உம்மை போல் மாற்றுமையா.
கனிகள் இல்லாமல் வாழ்கின்றேனே. மன்னியும் ஆண்டவரே.
கனிகள் இல்லாமல் வாழ்கின்றேனே,
இயேசுவே என்னை உமதாவி தாருமையா. ஏசையா உம் பிள்ளையாக்குமையா. உம்மை அப்பா என்றழைக்க தகுதியில்லை, என்னை உம்மை போல் மாற்றுமையா.
ஏசையா உமதாவி தாருமையா.
இயேசுவே, என் சாயலை இழந்த பாவி ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே, என்னை பொறுத்தருளும் ஐயா.
உம்மை அப்பா என்றழைக்கும் தகுதியில்லை, என்னை உம்மை போல் மாற்றுமையா.
இயேசுவே, இயேசுவே, என்னை மன்னியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என்னை பொறுத்தருளும் என்னை பொறுத்தருளும் ஐயா, என்னை பொறுத்தருளும் ஐயா.
ஏசையா
எங்களுடைய ஆவியை இழந்து
பாவி பாவி ஆண்டவரே, இயேசுவே, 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 என்னை மன்னியும் ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே, என்னை மன்னியும் அப்பா, என்னை மன்னியும் ஆண்டவரே.
அப்பா, எங்களுடைய சிந்தனையால், சொல்லால், செயலால், கடமையில் தவறியதால் பாவங்கள் செய்தோம் ஆண்டவரே. எங்களை மன்னியும் கர்த்தாவே, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியாய் உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி.
இயேசுவே, இயேசுவே,
கர்த்தாவே, எங்களுடைய சிந்தனையால், சொல்லால், செயலால் கடமையில் தவறி பாவம் செய்தோம் ஆண்டவரே.
ஆமென் அப்பா, ஆமென்.
உம்முடைய சத்தியத்தை கடைபிடித்து வாழ வேண்டிய நாங்கள் ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்திற்கு மாறாக செயல்பட்ட பாவிகள் ஆண்டவரே, எங்களை மன்னியும் இயேசுவே, எங்களை மன்னியும் கர்த்தாவே.
இயேசுவே, அப்பா, இயேசுவே,
அப்பா, சபை ஒழுங்குகளுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு வாழ வேண்டிய நாங்கள் ஆண்டவரே, சபை ஒழுங்கை மீறி நாங்கள் வாழ்ந்தோம் சுவாமி. எங்களை பொறுத்து கொள்ளும் கர்த்தாவே, எங்களை பொறுத்து கொள்ளும் சுவாமி. ஆவியின் கனிகளிலே வாழ வேண்டிய நாங்கள் ஆண்டவரே, ஆவியின் கனிகளை இழந்து வாழ்ந்தோம் சுவாமி.
இயேசுப்பா, இயேசுவே, அப்பா,
அன்பு செய்ய வேண்டிய இடங்களில் அன்பு செய்யாமல், பொறுமையோடு இருக்க வேண்டிய நேரங்களில் பொறுமை இல்லாமல் நாங்கள் ஆண்டவரே பாவம் செய்தோம் ஆண்டவரே.
ஆமென். இயேசுவே,
எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே.
இயேசப்பா, மன்னியும் ஆண்டவரே.
அப்பா, உம்முடைய திருமுன்னிலையிலே குற்றம் செய்தோம் ஆண்டவரே, எங்களை பொறுத்து கொள்ளும் அப்பா, எங்களை பொறுத்து கொள்ளும் சுவாமி.
இயேசுவே, பொறுத்தருளும் ஐயா, மன்னியும் ஆண்டவரே.
உங்களுடைய பாவங்கள் சிவப்பாக இருந்தாலும் அதை பஞ்சு போட்டு வெண்மையாக்குவேன் என்று சொன்னீரே.
இயேசுவே,
எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே.
இயேசுப்பா, இயேசுவே,
நாங்கள் பரிசுத்தத்திலும் விசுவாசத்திலும் அன்பில் நிலைத்திருக்க வேண்டிய நாங்கள் ஆண்டவரே, பரிசுத்தத்தை இழந்து போன பாவிகள் ஆண்டவரே, எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே.
இயேசப்பா, மன்னியும் மன்னியும்
நல்ல கள்ளனுக்கு மன்னிப்பை கொடுத்தவரே, பாவியாகிய பெண்ணுக்கு மன்னிப்பை கொடுத்தவரே, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் சுவாமி, எங்களையும் ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்கள் பாவங்களை மன்னிக்கிறவரே.
இயேசுவே, ஆமென். மன்னியும் ஆண்டவரே, மன்னியும் இயேசுவே, இயேசுவே.
நன்றி
கரங்களை மேலே எழுப்பி என் தேவன் கடந்த நாட்களிலே நமக்கு செய்த சகல நன்மைகளையும் நாம் நினைத்து நம்முடைய நன்றியின் பலியை ஒப்புக் கொடுப்போமா?
நன்றி நன்றி இயேசுவே அப்பா, உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
நன்றி பிதாவே, உமக்கு நன்றி, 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 நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா.
நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா.
கடந்த நாட்களிலே அப்பன் எங்களுக்கு செய்த நன்மைகளை எல்லாம் நினைக்கிறோம் தகப்பனே.
ஹல்லேலூயா, உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி, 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 நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே.
எங்களை நீர் தாங்கினீர், எங்களை காப்பாற்றினீர், எங்களை போஷித்தீர், எங்களை பராமரித்தீர் கர்த்தாவே, எங்களை பாதுகாத்தீரையா. உமக்கு கோடி கோடி நன்றி தெய்வமே.
அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
அப்பா, எங்கள் பிள்ளைகளுக்கு வந்த துன்பங்களிலே நெருக்கடிகளிலே நீர் அவர்களை தன் கோழி தன் குஞ்சுகளை அணைப்பது போல அணைத்து காத்தீரப்பா.
அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
உமக்கு கோடி நன்றி, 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 நன்றி.
ஆமென். உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி ஆண்டவரே.
பெரிய துன்பங்கள் நெருக்கடிகள் எங்களை சூழ்ந்த போதும் ஆண்டவரே நீர் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கினீர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
உமக்கு நன்றி அப்பா. பெரிய ஆபத்துக்கள் வராதபடி எங்களை நீர் சூழ்ந்திருந்து காத்தீர்.
ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி பிதாவே,
உமக்கு நன்றி கர்த்தாவே.
எங்கள் தொழில்களையும் நீர் கூட இருந்து காத்தீர், உமக்கு நன்றி அப்பா. நெடும் பயணத்தில் இருந்த போதும் கர்த்தாவே எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. கர்த்தாவே, வியாதி பிணிகளிலே நாங்கள் இருந்த போதுமா எங்களை நீர் பாதுகாத்தீர், உமக்கு நன்றி. சோதனைகள் வந்த போது உம்முடைய சகாயத்தின் கரம் எங்களோடு இருந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. துன்ப சோதனைகளிலே வீழ்ந்து போகாதபடிக்கு எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தினீரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. பாவ சோதனைகளில் நாங்கள் வீழ்ந்து போகாதபடி எங்களை பரிசுத்தத்தில் உறுதிப்படுத்தினீரே, உமக்கு நன்றி அப்பா. நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி, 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 நன்றி தெய்வமே, நன்றி கர்த்தாவே, நன்றி.
நன்றி, நன்றி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரால் மீட்படைந்தோர், எதிரியின் கை நின்று அவரால் மீட்கப்பட்டோர், கிழக்கு நின்றும் மேற்கு நின்றும் வடக்கு நின்றும் தெற்கு நின்றும் பல நாடுகளினின்றும் ஒன்று சேர்க்கப்பட்டோர் சொல்வார்களாக. பாலை நிலத்தில் பால்வெளியில் சிலர் அலைந்து திரிந்தனர். குடியிருக்குமாறு ஒரு நகருக்கு செல்ல அவர்கள் வழி காணவில்லை. பசியுற்றனர், தாகமுற்றனர், மனசோர்வுற்று களைத்து போயினர். தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவி அழைத்தனர். அவர்களுக்குற்ற துன்பங்களிலிருந்து அவர்களை அவர் விடுவித்தார். நேரிய பாதையில் அவர்களை வழி நடத்தினார். குடியிருக்கும் நகரை அவர்கள் அடையச் செய்தார். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடர்களுக்காக அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. ஏனெனில் தாகமுற்றோருக்கு அவர் நிறைவளித்தார், பசியுற்றோரை நன்மையால் நிரப்பினார். அவர்கள் தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவி அழைத்தனர். அவர் அவர்களை துன்பங்களினின்று விடுவித்தார். தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். அழிவினின்று அவர்களை விடுவித்தார். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடரான அவர்களுக்கு அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. ஆமென்.
இயேசுவே எந்தன் ஜீவனே, என்னை காத்து போஷிக்கும் ஈசனே, இயேசுவே எந்தன் ஜீவனே, என்னை காத்து போஷிக்கும் ஈசனே. இயேசுவே எந்தன் ஜீவனே, என்னை காத்து போஷிக்கும் ஈசனே. எண்ணில்லா நன்மை செய்தீரே, என்னை கண்ணை போல் காத்து மீட்டீரே.
எண்ணில்லா நன்மை செய்தீரே, என்னை கண்ணை போல் காத்து மீட்டீரே.
மண்ணில் வாழ்வினை தந்தீரே, என்னை விண்ணுக்கே சொந்தம் என்றீரே.
மண்ணில் வாழ்வினை தந்தீரே, என்னை விண்ணுக்கே சொந்தம் என்றீரே.
இயேசுவே எந்தன் ஜீவனே, என்னை காத்து போஷிக்கும் ஈசனே. இயேசுவே எந்தன் ஜீவனே,
என்னை காத்து போஷிக்கும்
ஈசனே. பெற்ற தாயினும் பந்தமாய் என்னை உற்றவும் சொந்தம் என்றீரே.
பெற்ற தாயினும் பந்தமாய் என்னை உற்றவும் சொந்தம் என்றீரே.
மற்ற யாரிலும் உம்மை போல் எனக்கேற்ற சொந்தங்கள் இல்லையே.
மற்ற யாரிலும் உம்மை போல் எனக்கேற்ற சொந்தங்கள் இல்லையே.
கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் என்னை இஷ்டமாய் ஏற்றுக்கொண்டீரே.
கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் என்னை இஷ்டமாய் ஏற்றுக்கொண்டீரே.
கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் என்னை இஷ்டமாய் ஏற்றுக்கொண்டீரே. நன்றியோடு
கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் என்னை இஷ்டமாய் ஏற்றுக்கொண்டீரே.
துன்ப வேளையில் தேடினேன், என்னை இன்பமாய் மீட்டுக் கொண்டீரே.
துன்ப வேளையில்
தேடினேன், என்னை இன்பமாய் மீட்டுக் கொண்டீரே. இயேசுவே எந்தன் ஜீவனே, என்னை காத்து போஷிக்கும் ஈசனே. இயேசுவே எந்தன் ஜீவனே, என்னை காத்து போஷிக்கும் ஆண்டவரே. இயேசுவே எந்தன் ஜீவனே, என்னை காத்து போஷிக்கும் உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழி நடத்தின உம்முடைய அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து செல்வது போல எங்களையும் சுமந்து வந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆயன் தன் மந்தையை மேய்ப்பது போல கர்த்தாவே எங்களையும் நேரிய பாதையில் வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய துன்பங்கள், சோதனைகள், நெருக்கடிகள் வேளையிலே கர்த்தாவே, வியாதியின் மத்தியிலே சுவாமி நீர் எங்களை தாங்கி வழி நடத்தின மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பரிசுத்தரே, கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கையில் வைத்து பாதுகாப்பது போல எங்கள் சபையார் அனைவரையும் பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழி நடத்தின உம்முடைய அன்புக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பரிசுத்தரே, நாங்கள் உம்மோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை பாதுகாக்க நீர் தருகின்ற எல்லா சத்தியங்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லா சபை ஒழுங்குகளை தந்து எங்களை வழி நடத்துகிறீர், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தாவே நீர் எங்களோடு கூட இருந்தப்பா நீர் எங்களை தாங்கி வந்தீர், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பரிசுத்தரே, எங்கள் தொழில் வளத்தை தந்து ஆசீர்வதித்தீர், நன்றி. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்தீர் ஐயா. குடும்பத்தில் ஏற்ற வருமானங்களை தந்து எங்களை நிறைவாக போஷித்தீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. கடந்து வந்த பாதைகளில் எல்லாம் ஐயா நீரே கூட இருந்து தாங்கி வழி நடத்தி வந்தீரே, அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி இயேசுவே, நன்றி.
கரங்களை மேலே எழுப்பி அந்நிய பாஷையிலே என் தேவனை ஸ்தோத்தரிப்போமா? சூரிலபர துஷம் பிரபு ஷப பிரபுல கரலபர லிஹூரி ஷபர பிலகரலபர துஷம் மரமர பில்லபார குல்ல ஹரு குல்லகார துஷம்
Hallelujah,
Hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah,
Hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah. மகிமை, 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 மகிமை. பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
Hallelujah, hallelujah, hallelujah.
உம்முடைய மகிமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. சீனாய் மலையை மூடி நின்ற பிரசன்னமா தேவ பிள்ளைகளை மூடி வருவதாக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆசார கூடாரத்தை நிரப்பியிருந்த தேவ பிரசன்னமா நம்முடைய பிள்ளைகளை பிரசன்னத்தோடு நிரப்புவதாக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பன் பேசும் ஆண்டவரே, அடியவர்கள் கேட்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எரிகின்ற முட்செடியிலிருந்து நெருப்பின் மயத்திலிருந்து பேசினீர், உமக்கு நன்றி ஐயா. அப்பன் பேசும் சுவாமி, உம்முடைய குணமளிக்கும் வார்த்தைகளை எங்களுக்கு பேசும் ஐயா. உம்முடைய ரட்சிப்பின் வார்த்தைகளோடு எங்களோடு பேசும் ஐயா. உம்முடைய விடுதலை அளிக்கும் வார்த்தைகளை எங்களுக்கு பேசும் ஐயா. ஹல்லேலூயா. காத்திருக்கிறோம் கர்த்தாவே, காத்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை மன்னிக்கின்ற வார்த்தைகளுக்காக காத்திருக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தும் வார்த்தைகளுக்காக காத்திருக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Thank you Jesus. உமக்கு நன்றி தெய்வமே. இன்றைக்கு உம்முடைய அடியார் மூலமாக தேவன் எங்களோடு பேசவிருக்கிற சகல வார்த்தைகளுக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆசீர்வதிப்பீராக. நன்றி தெய்வமே, நன்றி.